மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம T N P S C group two group two எக்ஸாமுக்கு பொதுத்தமிழ் பாடத்தை எப்படி நம்ம ரிவைஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீரீஸில் உங்களுக்கு மொத்தம் பத்து வீடியோ வரும். இந்த குரூப் டூ எக்ஸாமுக்கு இருக்கக்கூடிய மொத்த சப்ஜெக்டையும் எப்படி நாம ரிவிஷன் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமுக்கு தேவையான நிறைய டிப்ஸும் இந்த வீடியோவில் இந்த சீரீஸில் நம்ம தருவோம். இந்த சீரீஸில் மொத்தம் பத்து வீடியோ வரும் உங்களுக்கு. இது இந்த சீரீஸோடைய மொதல் வீடியோ. இதில் வந்து நம்ம தமிழ் பாடத்தை எப்படி நாம ரிவிஷன் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எப்படி ஒட்டு மொத்தமாக general studies, aptitude and language இதை எப்படி நாம ரிவைஸ் பண்ணுறது, எப்படி டெஸ்ட் மார்க் டெஸ்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்க, இப்போ பொது தமிழ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த குரூப் டூ ப்ரிலிமினரி தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒன் சிக்ஸ்டி மார்க்கை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நீங்கள் வந்து சேஃப் ஆகிடுவீங்க. ஸோ அந்த ஒன் சிக்ஸ்டி மார்க் எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு நமக்கு language paper, general Tamil or general English, இதில் ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் நம்ம எடுத்திருக்கணும். ரெண்டாவது ஆப்டிடியூடு, ஜிஎஸ்ல நான் எப்பொழுதுமே சொல்கிற மாதிரி அந்த அஞ்சு முக்கியமான சப்ஜெக்ட் இதெல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சேஃபஸ்ட்டு ஜோனில் தான் இருப்பீங்க. சரி, இப்போ ஆப்டி இந்த பொது தமிழ் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக தொண்ணூத்தெட்டு மார்க்கை தாண்டலாம். ஏன்னா நம்ம வந்து நமக்கு படிக்க வேண்டிய ரிசோர்ஸஸை தெளிவாக நம்ம வச்சுக்கிட்டு அதை மட்டும் நிறையா வாட்டி நம்ம ரிவிஷன் பண்ணும்போது கண்டிப்பாக நைன்டி எயிட் ப்ளஸ் நம்மளால் போக முடியும். அது எப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம அப்ரோச் பண்ணலாம். இப்போ உங்கள் சிலபஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் சிலபஸை மூன்று பாகங்களாக உங்களால் பிரிக்க முடியும். எப்படின்னா பகுதி ஆ வந்து இலக்கண பகுதி, பகுதி ஆ வந்து இலக்கிய பகுதி, பகுதி இ வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லி மூணாக வந்து உங்கள் சிலபஸை பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதில் பகுதி ஆ அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு தலைப்புகள் இருக்கும். பகுதி ஆல வந்து பத்து தலைப்புகள் இருக்கும். பகுதி ஈல வந்து இருபத்தி ஒரு தலைப்புகள் இருக்கும். இது மூணு பகுதிக்குமே ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் இலக்கணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா it's like a mathematics formula மாதிரி தான். அதுக்குன்னு ஒரு ரூல் இருக்கும். அதை அப்ளை பண்ணி அதற்கான விடையை வந்து நீங்கள் கண்டித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இது மாதிரி மொத்தம் ஒரு இருபத்தி ஒரு தலைப்புகள் இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எங்கே கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடிப்படையான ஸ்கூல் புக்ஸ்லேயே கவர் ஆகும். இதெல்லாம் நீங்கள் படித்து முடிச்சிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இலக்கிய பகுதி, இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் பத்து தலைப்புகள் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. அதில் மொதல் தலைப்பான திருக்குறளில் இருபத்தி ஐந்து டாபிக்ஸ் வந்து இருக்கும். அதாவது இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் வந்து நீங்கள் தயாராகிருக்கணும். அதுக்கப்புறம் அறநூல்கள் இருக்குது, அப்புறம் எட்டு தொகை நூல்கள் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு அந்த சமய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பு லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி மொத்தம் ஒரு பத்து தலைப்புகள் இருக்கும். பெரிய புராணம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மொ சித்தர் பாடல்கள், இது மாதிரி மொத்தமாக அந்த பகுதி ஆன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பத்து தலைப்புகள் இருக்கும். இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. இதை வந்து நீங்கள் கரெக்டாக ரிவிஷன் பண்ணியிருக்கணும். இப்போ பகுதி இ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் வந்து நிறையா தலைப்புகள் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. மொத்தம் இருபத்தி ஒரு தலைப்புகள் இருக்கும். இதையும் ஆர்டராக கரெக்டாக வந்து அவங்க கொடுத்துருக்க தலைப்புக்கு உங்களுக்கு வந்து நிறையா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்கூல் புக்ஸு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தெளிவாக நீங்கள் புது புக்கை படிச்சு படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஹண்ட்ரடுக்கு நைன்டி எயிட் ப்ளஸ் வந்து ஷியோர் ஷார்ட்டாக உங்களால் போக முடியும். இப்போ வந்து நம்ம ரிவிஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதை வந்து ரெண்டாக நான் பிரிப்பேன். ஒன்று சிலபஸ் பேஸ்டு, இன்னொன்று புக் பேஸ்டு அப்படின்னு ரெண்டாக நான் பிரிப்பேன். இப்போ சிலபஸ் பேஸ்ட் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அதை டாபிக் பை டாப்பிக்காக ஸ்கூல் புக்கை வச்சு அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். இது ஒரு மெத்தடு. இதுவுமே நீங்கள் பண்ணிவிட்டு புக் வைஸ் நீங்கள் படிக்கணும். அதாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒவ்வொரு புக்காக நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வரணும். இது வந்து ஒரு அப்ரோச். பட் தமிழ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்க நீங்கள் பண்ணக்கூடிய ரிவிஷன் வந்து கண்டிப்பாக ஒரு ஏழு வாட்டி வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருக்கணும். அதான் இந்த இடத்துல நான் கொடுத்துருப்பேன், செவன் டைம்ஸ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ண பண்ண தான் உங்களுக்கு உங்களுக்கு அந்த சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய ஒரு கிளாரிட்டி வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஏழு வாட்டி குறைஞ்சபட்சம் ரிவிஷன் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். நான் ஏன் ஏழு வாட்டின்றது உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியலாம், பட் நீங்கள் ஏற்கனவே படித்ததை தான் திருப்பி படிக்க போகிறீங்க. ஸோ இது ஈஸியாக உங்களால் ரிவிஷன் பண்ணிட முடியும். இப்போ இருக்கிறது இன்னும் ஒரு பதினேழு நாள் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக ஏழு வாட்டின்றது பாசிபிள் தான். நீங்கள் உங்கள் எடுத்து வச்ச அந்த நோட்ஸை ஒன் பை ஒன்னாக சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு வாட்டியும், தென் புக்கை பேஸ் பண்ணி ஒரு வாட்டியும், இது மாதிரி வந்து த்ரீ டைம்ஸ் வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் ஏழு வாட்டி வந்து நீங்கள் படித்த மாதிரி தான். சரி, இப்போ வந்து நம்ம இந்த இதுக்கு வரலாம். புக்கு படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்கிற புக்கை ஒரு செட்டாக வச்சுக்கோங்க. நைன்த்து அண்டு டென்த்து இது செகண்ட் செட்டாக வச்சுக்கோங்க. லெவன்த்து டுவெல்த்து இது ஒரு தனி பார்ட்டாக இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். லாஸ்ட்டாக இருக்குது சிறப்பு தமிழ். இது மாதிரி நாலு பார்ட்டாக வந்து நீங்கள் உங்கள் ரிவிஷனை நீங்கள் டிவைட் பண்ணிக்கிங்க. இப்போது ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சமச்சீர் கல்வி பாடத்தில் தான் உங்களுக்கு இலக்கணம் அதிகமாக கவர் ஆகும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடணும். செகண்டாக நைன்த்து டென்த்து இதுலேருந்து தான் கேள்விகளோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக வரும் உங்களுக்கு. பகுதி ஆ அண்டு பகுதி இ இது எல்லாமே அதிகபட்சமாக கவர் ஆகக்கூடிய பார்ட் எதுலன்னா இந்த நைன்த்து டென்த்து இந்த புக்கில் தான். ஸோ இதை ப முடிச்சுட்டு இதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிடணும். லாஸ்ட்டாக இருக்கிறது லெவன்த்து டுவெல்த்து. இதுலையுமே உங்களுக்கு பகுதி ஈல நிறையா டாபிக்ஸ் வந்து இந்த லெவன்த்து டுவெல்த்து புக்கில் தான் கவர் ஆகும். ஸோ இதை முடிச்சுட்டு சிறப்பு தமிழையும் உங்கள் சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டுமாவது சிறப்பு தமிழில் பார்த்துட்டு போங்க. சிறப்பு தமிழில் பார்க்காம நிறைய பேர் போயிடுறாங்க. பட் உங்கள் சிலபஸில் பகுதி ஆ அண்டு ஈல இருக்கக்கூடிய அந்த டாபிக்ஸ் கவர் ஆகுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிறப்பு தமிழையாவது பார்த்துட்டு போங்க. படிக்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன், படித்தவங்க நீங்கள் ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ணிடலாம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா தமிழில் பழைய புக்கு இருந்துச்சு, அதாவது இந்த புது புக் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த புது புக்குக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் இந்த புது புக்கை கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த பழைய புக்குன்னு சொல்லுவாங்க. அந்த புக்கோட ஜிஸ்ட், அதாவது ஒரு கதை சுருக்கம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆன்லைனில் நிறையா அவைலபிளாக இருக்குது. அதை வந்து டவுன்லோட் பண்ணி உங்கள் சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த டாபிக் மட்டும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இலக்கணம் மாறாது. புது புக்கில் என்ன இருக்கோ அதே தான் பழைய புக்லையும் இருக்க போகுது. அதேமாதிரி திருக்குறளும் பொதுவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த இருபத்தி ஐந்து அதிகாரம்ன்றது ஃபிக்ஸட், அது வந்து மாற சான்ஸே இல்லை. எங்கே மாறும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய புராணம், கம்பராமாயணம், சித்தர் பாடல்கள், அப்புறம் பகுதி ஈல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு அந்த பழைய புக்கில் கவர் ஆகும். அந்த பார்ட் மட்டும் என்ன அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போகணும். இது வந்து மொத்தமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு எழுபது பக்கம் தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது பழைய புக்கில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உங்கள் பழைய புக்லேருந்து ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது பக்கங்கள் மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் முடிஞ்சால் பார்த்துட்டு போகலாம். பட் இந்த புது புக்கில் வந்து இந்த சிக்ஸ்த்து டு எயித்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இலக்கணம் பகுதி எல்லாமே பகுதி ஆல இருக்கக்கூடியது எல்லாமே முக்கால்வாசி வந்து உங்களுக்கு சிக்ஸ்த்து டு எயித்துலேயே கவர் ஆகிடும். அப்புறம் இந்த நைன்த்து டென்த்து செய்யுள், அப்புறம் உங்களுக்கு பகுதி ஈல இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் எல்லாம் முக்கால்வாசி இதில் கவர் ஆகிடும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இது ரெண்டை நிறையா வாட்டி நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். நான் ஏழு வாட்டி ரிவிஷன் சொன்னதில் இதில் தான் உங்களோட பகுதி பங்களிப்பு வந்து ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா இதுலேருந்தே உங்களுக்கு ஒரு எண்பது சதவீத கேள்விகள் வந்து எண்பதுலேருந்து எண்பத்தி ஐந்து சதவீத கேள்விகள் இந்த சிக்ஸ்த்து டு டென்த்துக்குள்ளேருந்தே வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் இந்த லெவன்த்து டுவெல்த்தை மிஸ் பண்ணிடாமல் அதில் நீங்கள் என்னென்னலாம் படித்து வச்சுருக்கீங்களோ மொத்தமாக படிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதை ஃபுல்லாக நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கிங்க. அப்புறமேட்டு சிறப்பு தமிழையும் மறக்காமல் சிலபஸ் பேஸ் பண்ணி பார்த்துட்டு போங்க. ஃபுல்லாக படிச்சிருந்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். டைம் இருக்கிற பட்சத்தில் பழைய புக்கில் நான் சொன்ன அந்த பகுதியை மட்டும் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் படிச்சிருங்க. பொதுவாக ஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, கதை சுருக்கம். அது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி நான் சொன்ன அந்த தலைப்பு உங்களுக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த டாப்பிக்கை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு எக்ஸாமுக்கு போகலாம். இதை வந்து மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பது பக்கம் இருக்குங்க, அவ்வளோதான். அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் அதை பார்த்துட்டு போங்க. கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதுலேருந்தும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்கள் ஸ்கோர் வந்து நைன்டி எயிட் ப்ளஸ் வந்து தாராளமாக உங்களால் போக முடியும். தொண்ணூற்றி எட்டுக்கு மேலே வந்து உங்களால் தாராளமாக போக முடியும். இது மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். இன் அடிஷன் டு this, இது இல்லாமல் நீங்கள் ஒன்று பண்ணணும், அதுதான் டெஸ்ட்டு. டெஸ்ட்டு பொறுத்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு டெஸ்ட்டு வந்து இந்த மாடியூல் பேஸ் பண்ணி எடுக்கணும். பகுதி ஆக்கு ஒரு டெஸ்ட்டு, பகுதி ஆக்கு ஒரு டெஸ்ட்டு, பகுதி ஈக்கு ஒரு டெஸ்ட்டு. இது மாதிரி வந்து ஒரு மூணு டெஸ்ட் எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் ஃபுல் லென்த்தாக தமிழ் அப்படின்னா இந்த பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ, இது மூணும் சேர்ந்த மாதிரி ரெண்டு டெஸ்ட்டு. இது மாதிரி நீங்கள் அஞ்சு டெஸ்ட்டு வந்து எடுக்க போகிறீங்க. அஞ்சு டெஸ்ட்டு, அதில் மூணு வந்து பகுதி பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய டெஸ்ட்டு. பகுதி ஆக்கு தனி டெஸ்ட்டு, பகுதி ஆக்கு தனி டெஸ்ட்டு, பகுதி ஈக்கு தனி டெஸ்ட்டுன்னு நீங்கள் எடுக்க போகிறீங்க. கடைசியாக நீங்கள் எழுத போகிற ரெண்டு டெஸ்ட்டு வந்து தமிழ் பாடம் மொத்தமாக வந்து நீங்கள் டெஸ்ட் எடுக்க போகிறீங்க. இந்த டெஸ்ட்டை வந்து மறக்காமல் நீங்கள் எடுத்து பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். கண்டிப்பாக நம்ம தொண்ணூற்றி எட்டுக்கு மேலே கண்டிப்பாக நம்ம எடுப்போம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் டெஸ்ட்டு நம்ம எடுத்து பார்க்க சொல்கிறது. டெஸ்ட்டு தான் உங்களுடைய வெற்றியை உறுதி பண்ணும். டெஸ்ட்டு வந்து கண்டிப்பாக இந்த பார்ட்டை ஸ்கிப் பண்ணிட வேணாம். ஃபஸ்ட்டு நிறையா வாட்டி நீங்கள் ரிவிஷன் பண்ணுற பழக்கத்துக்கு வாங்க. அதுதான் இந்த இறுதி நிமிஷத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். புதுசாக எதுவும் நீங்கள் படிக்க வேணாம். அது நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுவேன். புதுசாக எதையுமே நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தேவிரா படிக்காமல் நீங்கள் இருந்தீங்கன்னா அதை வந்து புதுசாக இப்போது கலெக்ட் பண்ணி நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் படித்து வச்சுருந்த அந்த கண்டென்ட்டை நீங்கள் நிறையா வாட்டி ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கனாலே உங்கள் ஸ்கோர் வந்து நல்லாவே ஜாஸ்தியாக இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால் ரிவிஷனை அதிகப்படுத்துங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கிற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சப்ஜெக்ட் ரிலேட்டட் லெக்சர்ஸ் தேவைப்பட்டாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ள வீடியோவாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.